செக் பண்ணுங்க. இந்த வண்டி ஸ்லோவாக இருக்கா? இண்டிகேட்டர் போட்டு இந்த பக்கம் வாங்க. அப்படியே இந்த பக்கம் மாறுங்க லைனை. குயிக்காக போடுங்க உள்ள. டோர் க்ளோஸ் பண்ணுங்க. லெஃப்ட் போயிடுங்க. போயிடுங்க. யார் கார்டு? உங்க கார்டா? ரெண்டு கிளாஸ் கொடுத்துட்றேன், போயிடுங்க. आपको लेट हो रहा है क्या? जाएंगे जाएंगे, सीधे जाओ। உங்கள் பேர் என்ன?
முகேஷ்.
முகேஷ். முகேஷ் அம்பானியா? ஆ?
இல்லை, முகேஷ் ராஜ்புரோஹித்.
முகேஷ் ராஜ்புட்டா? மெதுவா மெதுவா, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. கிளச் பிரேக் அவர் ஹேண்டில் பண்ணார்ல டிராஃபிக்கில், அதே மாதிரி பண்ணுங்க. மூவ் பண்ணுங்க மெதுவாக. லெஃப்ட்லேயே போங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு கியரில் போகுது. ரைட்டில் போனோம்னால போக முடியாது.
ம்.
லெஃப்ட்லேயே போயிட்டு லெஃப்ட்லேயே செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். தேர்டு கியரும் லெஃப்ட்லேயே சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் கிளாஸ் ஃபினிஷ் பண்ணுறீங்க இல்லையா?
ம்.
முதல்ல ஓட்டினவர் வந்து 10th class. லெஃப்டில் வந்துடும். மிரர் பார்த்துட்டு செக் பண்ணுங்கள். தேர்டு போட்டுருங்க. செகண்டு கார்னரில் போய் எடுத்துக்கலாம். லெஃப்ட் மிரர் பார்த்துட்டு தான் போகணும் உள்ள. தேர்டில் போனால் அதே ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கணும். ப்ரெஷரை மட்டும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. செகண்டுக்கு வேணால் ப்ரெஷரை ஸ்டாப் பண்ணலாம். தேர்டுக்கு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளால் டேர்னிங் கரெக்டாக பண்ண முடியும். லெஃப்ட் லைன்லேயே போயிடுங்க. ஆ, லெஃப்ட் லைன்லேயே போங்க. இப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ரைட் லைன் சேஞ்ச் பண்ணிடுங்க.
ஃபோர்த் கியர் பண்ணணும்.
இப்போ ரைட் லைனை இண்டிகேட்டர் போட்டு அங்கே ரைட் லைன் அப்படியே அதே தேர்டில் ரைட் லைன் சேஞ்ச் பண்ணுங்கள். போகலாம், தேர்டில் போகலாம். அந்த டிராஃபிக்கை பார்த்தா தெரியுது உங்களுக்கு. தேர்ட்லேயே போகலாம். ஆனால் மிடில் தான் போகணும், இந்த லைன் தான் போகணும். பேக்கில் வண்டி ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா நீங்கள் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு லைனை மாறுங்க. வேறு ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. சிங்கிள் ரோடு, ரெண்டு பக்கம் வண்டி வரும், புரியுதா? அவர் ஓட்டினது முதல்ல டபுள் ரோடு. நேராக பாயிண்ட்டுக்கு போயிடுங்க. ரெண்டு கிளாஸ் நான் டிக் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இதோட முடிஞ்சிச்சு கிளாஸ் உங்களுக்கு. போயிடுங்க போயிடுங்க. க்ரீனில் இருந்தால் போயிட்டே இருங்க, யாரையும் பார்க்க வேணாம். ஆனால் கிராசிங் இருக்கான்னு பாருங்க. தேர்டில் போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. அந்த க்ரீன் போடுறானா பாருங்க. கிராசிங் இருக்கு, போயிட்டே இருங்க. க்ரீன்லேயே இருந்து எல்லாம் போட்டாலும் போயிடுங்க. ஹார்ன் அடிங்க அவனுக்கு, இவனுக்கு நல்லா ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க, பத்தாது. போயிடுங்க போயிடுங்க, ஃபாஸ்ட்டா போங்க போங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஃபோர்த் போடலாமா? போடுங்க. அந்த பைக்கை பாருங்க, எல்லோ பைக்கை. அடிங்க, ஓடுங்க, ஓட்டுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. கேப் கிடைக்குது நல்லா. கேப் கிடைக்கும் போது ஓட்ட முடியும். போதும். ஃபோர்த்து கியர். ஆக்சுவலாக உங்கள் ஹைட்டுக்கு வந்து கொஞ்சம் சீட் அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் முதல்ல பண்ணல, இப்போ பண்ணுறேன். போதுமா?
ஆ போதும்.
ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க. மேலே ஏறிச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் இங்கே இருங்க, செக் பண்ணிட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. உங்கள் 5 பேர் வெயிட் பண்ணுறாங்க. க்ரீனே இருந்தாலும் நம்ம கியர் டவுன் பண்ணலாம். கிளச் பிரேக்கில் தேர்டு, அதே செகண்டு. ஏன்னா ஃபுல் ஸ்டக் ஆயிடுச்சு. செகண்ட் மூவ்மெண்ட் கொடுத்து பார்க்கணும். கிளச்சை மூவ்மெண்ட் கொடுத்து பாருங்க, லைட்டாக கொடுத்து பாருங்க. புரியுதா? மூவ்மெண்ட் ஆகாதுன்னா இப்படி இப்படி ஆடும் செகண்டில். அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும், பிரேக் பண்ணி ஃபர்ஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணும். மிரர் செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு தேர்ட் கியரா செக் பண்ணுங்க. இந்த வண்டி ஸ்லோவாக இருக்கா? இண்டிகேட்டர் போட்டு இந்த பக்கம் வாங்க. அப்படியே இந்த பக்கம் மாறுங்க லைனு. குயிக்காக போடுங்க உள்ள. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. ஆனால் நம்ம உள்ளே போகிறோம். இந்த காரை ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும்.
ஆமாம்.
இந்த கார் டயரை பார்க்கணும், உள்ளே வருதா இல்லையான்னு. அடுத்ததான் என்ன காரை எதை பார்க்கணும்? பேக் பார்க்கணும். Back back back. இப்போ இந்த பைக்கு லாரி ரெண்டுக்கு நடுவில் போக முடியுமா? முடியாது. அப்போ லாரிக்கு பேக் சைடு போடுங்க. இண்டிகேட்டர் போடுங்க ரைட்டில். இந்த இண்டிகேட்டர் அவனுக்கு புரியுதா? பேக்கில் வரவனுக்கு. இப்போ ஃப்ரண்ட்ல என்ன வியூ தெரியல. பிரேக்கை டச் பண்ணி ஆக்சிலேட்டர் டச் பண்ணணும். பிரேக்கை டச் பண்ணி ஆக்சிலேட்டர் டச் பண்ணணும். நோ கிளச்சு. இது கிளச்சு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி.
பிரேக் இப்போ ரெட் லைட் ஃப்ரண்ட்ல இருக்கு. பிரேக்கை டைட்டாக டச் பண்ணி ஸ்லோவாக லூஸ் பண்ணி செகண்ட் கியரை ரன்னிங்கில் மெதுவாக பிரேக்கை லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி அப்படியே மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்லோவாக கொடுங்க. க்ரீன் போட்டாச்சு. மெதுவாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லாரி இருக்குது, மெதுவாக வெயிட் பண்ணுங்கள். லாரி டயரை பாருங்கள், மூவ் ஆகுதா? கொஞ்சம் தான் மூவ்மெண்ட் கொடுக்கணும், ஆஃப் ஆகிடும் என்னோட வண்டி. நெக்ஸ்ட்டு ரேஸ், நெக்ஸ்ட்டு செகண்டு கொடுக்கலாம் கொடுக்கலாம். அந்த லாரிக்கு ஈக்குவலாக போகலாம். லைன் ஆனால் லைன். நெக்ஸ்ட்டு தேர்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. இந்த லாரி ஓவர்டேக் லெஃப்டில் பண்ணலாம்னா லெஃப்டில் ரெண்டு லைன் இருந்தால் தான் பண்ணலாம். ரெண்டு லைன் இருக்கு இப்போ.
ஆமாம்.
அப்போ நீங்கள் பண்ணலாம். லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு. ஆனால் சிங்கிள் லைன் இருந்தால் பண்ணக்கூடாது, டேஞ்சர். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. இந்த லாரியை சைடு வியூ பாருங்க, பாடியை நல்ல பாடியை பார்க்குறீங்களா?
ஆ.
ஃபுல் எண்டு முடியுதா பாருங்க. இப்போ ஃபோர்த்து கியர் இங்கே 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 இந்த பாடி, அந்த பாடி விட்டால் இந்த பாடி வந்துடும். புரியுதா?
ஆமாம்.
ஒரு பாடி போனால் இன்னொரு பாடி. ஸ்பீடு ஓவரா இருக்கு. ஓவரா இருக்கா? 5th gear போடுறீங்களா? நியூட்ரல் பண்ணி சைடு கட் பண்ணி ஃபுல்லா, அவ்வளோதான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் 5th gear போடுறீங்க.
ஆமாம்.
போங்க. ஏன்னா டிராஃபிக்கில் 5th gear போட முடியாது. கொஞ்சம் கேப் கிடைச்சதுனால உங்களை போட விட்டேன்.
இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போகணுமா அந்த சைடு?
லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு போயிடுங்க. உங்களுக்கு 2 கிளாஸ் அதோட முடிஞ்சிடும். லெஃப்டில் டைட் பண்ணும்போது 5thல இருந்து ஃபர்ஸ்ட்டு ஃபோர்த்து நியூட்ரல் பண்ணி அவ்வளோதான். அதுக்கப்புறம் தேர்டு வந்து அங்கே போய் எடுத்துக்கலாம். இங்கே தேர்டு நீங்கள் எடுங்க மெதுவாக. மெதுவாக வந்துடுங்க. லெஃப்டில் வந்துடுங்க மெதுவாக. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ஃபோர்த்து, அடுத்த ஃபிஃப்த்து போடுறீங்களா? ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. உங்களால் முடிஞ்சால் ஓட்டுங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. ஃபிஃப்த்து போடலாமா செக் பண்ணுங்க. போடலாம். ஃபிஃப்த்து போடுங்க. போகலாம், ஃபாஸ்ட்டு போங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. ஃபாஸ்ட்டாக 2 வாட்டி 5th gear போட்டிருக்கீங்க, புரியுதா? 2 டைம்ஸ் 5th gear.
ஆமாம்.
இப்போ ஆட்டோவுக்கு பேக் சைடு ஷேக் இல்லாமல் ஃபோர்த்து, ஃபோர்த்துக்கு அப்புறம் அதே கிளச்சு அதே பிரேக் தான். செகண்ட் ஆஃப் பிரேக்கு தேர்டு. அப்போ ஃபோர்த் ஆஃப் பிரேக் என்ன பண்ணுவீங்க?
செகண்ட்.
பிரேக்கை படிப்படியாக குறைச்சிட்டு செகண்ட் கியர். அப்போ நீங்கள் எல்லாமே படிப்படியாக குறைச்சதுனால கிளச்சு பிரேக்கில் கரெக்டாக பாயிண்ட் இருந்துகிட்டே இருக்குது, புரியுதா?
ஆமாம்.
லெஃப்டில் வந்துடுங்க, போயிட்டே இருங்க. லெஃப்டில் டர்ன் பண்ணிட்டு மைல்டாக ரேஸ் கொடுங்க. கரெக்டாக ஷேக் இல்லாமல் பாடி அப்படி ரிலீஸ் பண்ணணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. இன்னொரு வாட்டி உங்களுக்கு 5th gear கொடுக்குறேன், நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க சொல்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் நம்ம வீடியோவில் 5th gear கொடுத்ததில்லை, புரியுதா? நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறீங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. 60 கிராஸ் ஆகணும் 5th gear. Fifth. ஆனால் இங்கே பெண்டு, ஃபோர்த்து தான் ரிலீஸ், வாபஸ் ரிட்டன் பிரேக், அவ்வளோதான். பெண்டில் அப்படியே கண்ட்ரோல் இருக்கிறதுனால நீங்கள் ஃபோர்த்லேயே டைட் பண்ணி அந்த கார் வருது பாருங்கள், லெஃப்டில் கரெக்டாக, அவ்வளோதான்.
Fast fast. ரெண்டாவது ஒரு 5th gear கொடுக்குறான். 5th ஃபாஸ்ட்டாக போங்க. இப்போ டபுள் கியர் ரிலீஸ் பண்ணோம். டபுள் கியர் எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க? ஒரே கிளச்சு ஒரே பிரேக்கில் டபுள் கியர்.
நல்லா
முடிஞ்சுதா? ஆ, இண்டிகேட்டர் லெஃப்ட்டு. அப்படியே இங்கே ஸ்டாப் பண்ணிடுங்க, இங்கேயே ஸ்டாப் பண்ணிடுங்க. கிளச்சு பிரேக்கு சாஃப்டாக போட்டு இந்த பிரிட்ஜில் கார்னரில் ஸ்டாப் பண்ணிடுங்க. இதை கட் பண்ணிக்கலாம். சரியா? அப்படியே கிளச் பிரேக் அப்படியே ஸ்டாப் ஆகும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஆ, லாஸ்ட் டைம் இதே வீடியோ உங்களுக்கு போட்டோம்.
நல்லா இருந்துச்சு.
ஆனால் 7 மந்த்ஸ்க்கு அப்புறம் LLR முடிஞ்சிச்சு உங்களுக்கு.
ஆமாம்,
எத்தனை கிளாஸ் பெண்டிங் இருந்துச்சு? 2 கிளாஸ்.
2 கிளாஸ் பெண்டிங் இருக்குது இப்போ.
இப்போ அதை முடிச்சாச்சு.
முடிஞ்சாச்சு.
முதல்ல வந்து அந்த வீடியோ வந்து என்னாச்சு? டெலிட் ஆச்சா?
டெலிட் ஆயிடுச்சு. அது ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்காக
ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஆச்சா? ஓகே. அப்போ கூட நீங்கள் லைட்டாக ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில்.
அது கியர் தப்பாக போட்டிருந்தேன்.
ஆமாம், இப்போ கரெக்டாக இல்லாமல் இப்போ கரெக்டாக பண்ணு. ஓகே. டிரைவிங் ஸ்கூலில் சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா பண்ணுறாங்களா?
ஆமாம்,
ஓகே. அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் நிப்பாட்டிக்கலாம். சரியா?
கொஞ்சம் ரிவர்ஸ்.